Hi friends, welcome to Kattavandi channel. இப்போ நீங்கள் பார்க்குறது கரும்பு ஏற்றுற டிப்பரு. ஃபுல் அண்ட் ஃபுல் இரும்பு தான், வுட்டு கிடையாது. டிப்பர் வந்து கரும்பு ஏற்றுறதுக்காக ஒரு இருபது டன் வரைக்கும் கரும்பு ஏற்றலாம். Double wheel tipper. இந்த டிப்பர் இருக்கிற இடம் திருவண்ணாமலை தண்டராம்பட்டில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பர் பார்ட்டியோட தான். நீங்கள் டைரெக்டாக அவரே கான்டாக்ட் பண்ணிக்கலாம். டிப்பரை நேரில் போய் பாருங்கள், உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம். டபுள் வீலு ரெண்டு சைடுமே டபுள் வீல் டிப்பர் தான். நல்லா ஹெவியானது. கரும்பு ஏற்றுறதுக்கு யூஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. நம்ம வந்து இதை நேரில் போய் பார்க்கல, பார்ட்டி வீடியோ எடுத்து போட்டாரு, நம்ம எடிட் பண்ணி போடுறோம். நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு ஓகே அப்படின்னா மட்டும் நீங்கள் எடுத்துக்கலாம். டிப்பர் வந்து இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டில் இருக்குது. கரும்பு ஏற்றுற டிப்பரு நம்ம நேரில் பார்க்கல. உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டத்தில் இருக்குது. நான் எந்த பொருளாக இருந்தாலும் நம்ம விளம்பரம் பண்ணி கொடுப்போம். நம்ம Kattavandi Channel ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கட்டவண்டி சேனலில் போடுற அனைத்து விதமான சேல்ஸ் வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். உங்களுக்கு பிடிச்ச வண்டி வரும்போது நீங்கள் கால் பண்ணிகிட்டே வரலாம். இந்த கரும்பு ஏற்றுற டிப்பரோட ரேட் வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாரு பார்ட்டி. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. நேரில் வாங்க, முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. டிஸ்பிளேல தெரியிற நம்பர் பார்ட்டியோட நம்பர் தான். நீங்கள் டைரெக்டாக கான்டாக்ட் பண்ணி பார்ட்டியை கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் எடுத்துக்கலாம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் இருக்கிறவங்களுக்கு பக்கமாகவே இருக்கும். இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டில் இருக்குது. டிஸ்பிளேல தெரியிற நம்பர் பார்ட்டியோட நம்பர் தான். உங்களுக்கு வேறு ஏதாவது Tata Ace, pickup, Dost, Bada Dost, tractor, trailer, water tank, tipper எது வேணும் அப்படின்னாலும் நம்ம சேனலில் ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். சேனலில் நீங்கள் ரெகுலராக வீடியோ பார்த்துட்டு வந்து எடுத்துக்கலாம். நம்ம சேனல் இருக்கிற இடம் தருமபுரி மாவட்டம். உங்கள் வண்டி ஏதாவது விளம்பரம் பண்ணணும், சேல்ஸ் பண்ணணும்னா நம்ம சேனலை கான்டாக்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது உங்களுக்கு வண்டி வேணும் அப்படின்னாலும் நம்ம ரெகுலராக வீடியோ போட்டுட்டு தான் இருக்கோம். இந்த டிப்பரோட ரேட்டு வந்து ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க. இது ஃபைனல் ரேட்டோ ஃபிக்ஸட் ரேட்டோ கிடையாது. டிப்பர் இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டில் இருக்குது. நம்ம டிப்பரை நேரில் பார்க்கல. நீங்கள் நேரில் போய் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு திருப்தியாக இருந்தால் மட்டும் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எந்த பொருளாக இருந்தாலும் நேரில் பார்க்குறத நம்ம சொல்லிடுவோம். இதுக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. இது நீங்கள் ஃபுல் அமௌண்ட் கட்டினா நீங்கள் எடுத்துக்கலாம். அட்வான்ஸ் பண்ணிவிட்டு கூட டைம் வாங்கிக்கலாம். இந்த மாதிரி டிப்பருக்கெல்லாம் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்காது. வண்டிக்கு மட்டும்தான், ஆர்சி புக் இருக்கிற வண்டிக்கு மட்டும்தான் ஃபைனான்ஸ் வசதி கிடைக்கும். இந்த டிப்பரை நேரில் போய் பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சா நீங்கள் அமௌண்ட் கட்டி எடுத்துக்கலாம். டிப்பரோட ரேட்டு ஒரு லட்சத்தி எண்பத்தி அஞ்சாயிரம் ரூபாய். ஃபுல் அண்ட் ஃபுல் இரும்பு தான். இருபது டன்னு கரும்பு ஏற்றக்கூடிய அளவுக்கு capacity. Double wheel tipper. Tipper இருக்கிற இடம் திருவண்ணாமலை மாவட்டம் தண்டராம்பட்டில் இருக்குது. வீடியோ பார்த்துட்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். கரும்பு ஏற்றுற டிப்பர் டபுள் வீலில் ஹெவியாக வாங்கணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு.